أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والله يعلم متقلبكم ومثواكم. صدق الله العلي العظيم. ஏழு வானங்கள், ஏழு பூமிகள், இன்னும் அவற்றுக்கிடையில் பல கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்து அவைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏகவல்ல நாயன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களை படைத்த இறைவனை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்குவது அவனுடைய வல்லமைகள் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தன்மைகள் என்ன என்பதை அறிவது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. படைத்த இறைவனை வழங்கினால்தான் அவனால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு, அவன் விளக்கிய விலக்கல்களை தவிர்த்து நடப்பதற்கு எங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் அவனை பற்றி கூறுகிறான். எங்களுடைய படைத்த இறைவனை வழங்குவதற்கு நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய ஒரு பகுதி ஈமான் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையான ஒரு பகுதி இருந்தாலும், நம்பிக்கை என்றால் நம்புவது, கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்வது, அப்படி ஒரு பகுதி இருந்தாலும் நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் எங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் சிந்திக்குமாறு எங்களுக்கு தூண்டுகிறான், சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஹலக சபஅ சமாவாத்தின் திபாகா. நான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் ஏழு வானங்களையும் தட்டு தட்டாக படைத்து வைத்திருக்கிறேன். மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத். நான் படைத்ததில் நீங்கள் குறை காண முடியாது. சும்மர்ஜிஇல் பஸர கர்ரத்தைனி யன்கலிப் இலைக்கல் பஸரு ஹாசிஅன் வஹுவ ஹசீர். நீங்கள் வானத்தின் பக்கம் உங்களுடைய பார்வையை ஒரு தடவை பாருங்கள், திரும்ப பாருங்கள், இப்படி உங்களுடைய பார்வையை நீங்கள் மீட்டி மீட்டி பாருங்கள். உங்களுடைய பார்வை, உங்களுடைய கண் சோர்ந்து இழிவான நிலைமையில் உங்களுடைய பார்வையை நீங்கள் மீட்டிக் கொள்வீர்களே தவிர என்னுடைய படைப்பில் நீங்கள் குறை காண முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், ரஃபஅ ஸமாவாதி பிகைரி அமதின் தரவுனஹா, நீங்கள் பார்க்கின்ற அந்த வானத்திற்கு தூண் என்ன செய்ய இருக்கிறதா? இந்த வானங்களை நான் தூண் இல்லாமல் படைத்து வைத்திருக்கிறேன். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், நீங்கள் பலதரப்பட்ட பழங்கள், பலதரப்பட்ட மரக்கறிகள் சாப்பிடுகிறீர்கள். யுஸ்கா பிமாஇன் வாஹித், ஒரே ஒரு தண்ணீரை கொண்டுதான் அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நீர் புகட்டப்பட்டிருக்கிறது. அதனுடைய மண் ஒன்றாக இருக்கிறது, தண்ணீர் ஒன்றாக இருக்கிறது, சூரிய வெப்பம் ஒன்றாக இருக்கிறது. என்றாலும் நாங்கள் பலதரப்பட்ட பல பழங்களை, பலதரப்பட்ட மரக்கறிகளை நாங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறோம். அதிலும் ஒரு பழத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களுக்கு மத்தியிலேயே வித்தியாசம், சைஸ் வித்தியாசம், சுவை வித்தியாசம். அல்லாஹ் கேட்கிறான், இதனை உண்டாக்கியவன் யார்? நான் தான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இலை ஒன்று, இலை ஒன்று, அது மான் சாப்பிடுகின்ற பொழுது கஸ்தூரியாக மாறுகிறது. அதே இலையை ஒரு பூச்சி சாப்பிடுவதன் மூலமாக அது பட்டாக மாறுகிறது. அதே மாதிரி ஒரு இலை அதனை மாடு சாப்பிடுவதன் மூலமாக சாணியாக மாறுகிறது. எனவே ஒரு இலைதான், ஆனால் அல்லாஹ் தஆலா பலதரப்பட்ட பொருட்களை, பதார்த்தங்களை உண்டு பண்ணுகிறான். எனவே அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்கிறான் குர்ஆனிலே அதிகமான இடங்களில், இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யஅலமூன், அறிவாளிகளுக்கு, லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திப்பவர்களுக்கு, லிகௌமி யஅகிலூன், புத்தி உள்ளவர்களுக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை நீங்கள் கண்மூடித்தனமாக என்னை நம்புவது மாத்திரமல்ல, அது நீங்கள் ஒரு சடங்காக சம்பிரதாயமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் என்னை நீங்கள் அறிவுபூர்வமாக என்னை நீங்கள் சிந்திப்பதன் மூலமாக, என்னுடைய படைப்புகளை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் என்னை உண்மையான ஒருவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுக்கு இறைவன் ஒருவன் நான் மட்டும்தான். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று நம்பக்கூடியவர்களுக்கு பெயர் ஆத்திகன். இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடியவனுக்கு பெயர் நாத்திகன். எனவே ஆத்திகன் என்று சொல்லக்கூடிய இறைவனை ஒருவன் இருக்கிறான் என்பதை விளங்கக்கூடிய ஒருவனுக்கு ஆத்திகன் என்று சொல்லப்படும். அது பலதரப்பட்ட இறைவன் கோட்பாடுகளுடையவர்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம்களாகிய நாங்கள் ஓர் இறைவன் எங்களுக்கு இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்கிறோம், ஏக இறைவன். பாரசீகர்கள் இரண்டு கடவுள்களை ஏற்றிருக்கிறார்கள். அதே போன்று கிறிஸ்தவர்கள் மூன்று கடவுள்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று நபிசசனுடைய காலத்திலே இருந்த அந்த அரபியர்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் பல இறைவன், பல கடவுள்கள் அவர்கள் ஏற்றிருந்தார்கள். அதே போன்று இந்துக்கள், அதே போன்று சிங்களவர்கள் போன்றவர்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களிடம் பல இறைவனுடைய போட்டோக்களை எங்களால் காண முடியும். அவர்கள் பல இறைவன்களை, கடவுள்களை ஏற்றிருக்கிறார்கள். அவைகள் அனைத்தும் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே உண்மை கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், இறைவன் ஒருவன் தான். இறைவன் ஒருவன் அல்லாமல் பலதரப்பட்ட இறைவனாக கடவுள்களாக இருந்தால் இந்த பூமியுடைய, இந்த உலகத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்துவிடும். ஓர் இறைவன் முடிவெடுப்பான், செய்யும்படி, செய்விக்கும்படி, படைக்கும்படி முடிவெடுப்பான். அதே போல் இன்னொரு இறைவன் இருந்தால் அது அவனுக்கு பிடிக்காமல் இருந்தால் அவன் அதனை படைப்பதற்கு மறுப்பான். எனவே இவ்வாறு இருந்தால், பலதரப்பட்ட இறைவன் இருந்தால் ஒழுங்கமைப்பு சீர்குலையும். லவ் கான ஃபீஹிமா இலாஹுன் இல்லல்லாஹு லஃபஸததா. இந்த வானம் பூமியில் இறைவனுடைய ஒழுங்கமைப்பு இல்லாமல் பலதரப்பட்ட இறைவனுடைய கோட்பாடுகளாக இருந்தால் லஃபஸதத்தா, இந்த பூமியுடைய வானத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்து விடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அதே போன்று கிறிஸ்தவர்களாகிய மூன்று கடவுள்களை ஏற்றிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் தான் உண்மையான இறைவன், எனக்குத்தான் எந்த விதமான தேவையும் கிடையாது, எனக்கு சாப்பாடு அவசியம் இல்லை, குடிப்பு அவசியம் இல்லை, ஓர் இருப்பதற்கு ஒரு இடம் எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஏற்றிருக்கக்கூடிய மரியம், ஈசா இவர்கள் இருவரும் கானா யஅகுலானி தஆம், அவர்களுக்கு பசி ஏற்பட்டது. எனவே அவர்கள் இருவரும் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டிலிருந்து அவர்கள் விடுபட்டவர்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களை படைத்த இறைவனை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் எங்களோடு கதைக்கிறான், அவனை பற்றி குறிப்பிடுகிறான். குர்ஆன் என்பது ஒரு கைட்னஸ் புக், ஒரு வழிகாட்டி. அதில் நம்பிக்கை சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. இறைவன், சொர்க்கம், நரகம், மலக்குமார்கள், கேள்வி கணக்கு, நரகத்தினுடைய வேதனைகள் என்றெல்லாம் மறைவான விடயங்கள், நம்பிக்கை சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. அதே போன்று சட்டத்திட்டங்கள், எவ்வாறு ஒரு மனைவியோடு நாங்கள் கதைக்க வேண்டும், அவளுடன் கதைக்கின்ற நேரத்திலே விளையாட்டுத்தனமாக தலாக் என்று அந்த விடயம் வந்துவிட்டால் சட்டம் எவ்வாறு மாறுபடும், இவ்வாறு சட்டத்திட்டங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒழுக்கங்கள், நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், நாங்கள் எவ்வாறு மற்றவரோடு கதைக்க வேண்டும், பெற்றோர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், கண்மணி நாயகம் அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இவ்வாறு ஒழுக்கங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே இதில் குர்ஆனிலே அதிகமான பகுதி இருக்கிறது நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது. அதிலும் விசேஷமாக அல்லாஹ் அவனை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறான். எனவே முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்களுடைய இறைவனுடைய புத்தகத்தை, அவனுடைய பேச்சை நாங்கள் வாசிப்பதன் மூலமாக எங்களுடைய இறைவனை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ் ஒவ்வொன்றையும் படைத்து வைத்திருக்கிறான். எறும்பு என்று சொல்வது எங்களுடைய பார்வைக்கு அது சின்ன ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு ஒழுங்கு இருக்கிறது, அதற்கென்று ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. தேனீக்கள் என்பது நாங்கள் பார்க்கிறோம் ஒரு பூச்சியாக, ஆனால் அதற்கென்று ஒரு அமைப்பு இருக்கிறது. தேன் எவ்வாறு உண்டாகிறது, அதற்கான ஒரு ஒழுங்கமைப்பு, அந்த தேனுடைய வதைக்குள் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பொன்றே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லதா, நஞ்சுக்கள் கலந்திருக்கிறதா இல்லையா, நஞ்சு என்ன சரி ஒன்று கொண்டு வந்தால் ஒரு தேனி, அந்த தேனி என்ன செய்யும், ராஜா தேனி அது என்ன செய்யும், அந்த நஞ்சுள்ள தேனை கொலை செய்து உள்ளுக்குள் அனுப்ப மாட்டாது என்றெல்லாம் பல ஒழுங்கமைப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அறிவை கொடுத்தது யார்? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இன்று நாஸ்திகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இறைவனை ஏற்காதவர்கள், அவர்கள் இந்த உலகம் எவ்வாறு வந்தது, இது ஒரு இயற்கையாக தானாக உருவாகியது என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த இடத்திற்குள் வருகிறோம், பள்ளிவாசலுக்குள் வருகிறோம், யாருமே கிடையாது. ஆனால் பள்ளிவாசலில் மனம் வீசுகிறது, பள்ளிவாசலில் எந்த விதமான குப்பையும் இல்லாமல் அழகாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டோம், இது தானாக உருவாகியது என்று. இதனை இந்த மனத்தை போட்டவர் ஒருவர் இருப்பார், இந்த பள்ளிவாசலை துப்புரவாக்கியவர் ஒருத்தர் இருப்பார் என்று எங்களுடைய புத்தி என்ன செய்யும், தானாக சொல்லும். அடுத்த ஒரு கேள்வி வரும், யார்? அதே போன்றுதான் இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய ஒழுங்கமைப்பு, மழை பெய்வது, இரவு பகல் உண்டாகுவது, இதனை உண்டாக்குவது யார்? மழை மேகங்கள் எல்லா இடங்களிலும் வருகிறது. ஆனால் மழை பெய்யக்கூடிய மழை மேகங்கள் கொஞ்சம், மற்றது அப்படியே சும்மா கலைந்து போய்விடும். இவ்வாறு கண்ணியத்துக்குரியவர்களே, இதனுடைய தலைப்பு மிக ஆழமானது. இப்போது இந்த நாட்களில் ஜும்ஆவுடைய நேரமும் மிக சுருக்கமாக இருப்பதினால் இதனை மிக நீண்டதாக பேசிக்கொள்ள போவது முடியாத ஒரு காரியம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற கிழமையும் இதே தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இறைவனை பற்றிய ஒரு அதிகமான ஒரு நீண்ட ஒரு விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கிழமையிலும் பார்ப்போம். मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला हमको पैदा किया, हम अल्लाह को हम ईमान लाते हैं, उसको बोलते हैं यानी अकीदा के तौर पर ईमान। ईमान का मतलब है हम उसको ज़रूर मानना है। अल्लाह उसको ईमान लाने के लिए अल्लाह इस तरह नहीं बताया वैसे आप आंख बंद कर मुझे ईमान लाओ। अल्लाह कुरान में बताया, अल्लाह ने उसका जो बहुत अल्लाह ने जो पैदा किया, बहुत कुछ अल्लाह ने करता है, उसको अल्लाह बताकर बता रहा है। इसमें मेरा ईमान लाने के लिए जो बंदे के पास इल्म है, उनको इसमें अलामत है, दलील है मुझे पहचान के लिए। और इसी तरह जो बंदे का अक्ल है, वो बंदे के लिए मुझे बारे में जानने में उसको ये अलामत है, दलील है। इस तरह अल्लाह ने बहुत जगहों में अल्लाह कुरान में इस तरह बताया। अल्लाह बताया कुरान में, मैंने सात आसमान एक के ऊपर इस तरह बनाया, आप लोग आसमान के तरफ आंख से देख लो, एक बार देख लो, दो बार देख लो, इस तरह देखते रहो, लेकिन मेरा जो खल्क है, मैंने जो पैदा किया, इसमें आप लोग नक्स निकाल नहीं सकते हैं। सिर्फ आपका आंख जलील होकर, ज़ईफ होकर आप आंख को नीचे कर लेंगे। और इसी तरह अल्लाह बताया, आप आसमान देखो, आसमान में एक भी दीवार नहीं है, एक भी दीवार नहीं है, ये मैंने बनाया। आप लोग जो फल खाते हैं, सब्जी खाते हैं, इसमें सिर्फ एक पानी है, एक सूरज है और एक मिट्टी है, लेकिन इसमें आप लोग वेराइटी वेराइटी जायका के तौर पर आप लोग खा रहे हैं, पी रहे हैं। सिर्फ हम एक दरख्त ले लेंगे, एक फल को ले लेंगे, एक दरख्त में बहुत फल है, लेकिन ये हर फल में जायका अलग है, साइज अलग है। ये कौन पैदा किया? ये इस तरह वैसे अगर ये सारे नेचुरल हो, ये सब एक ही तरफ होना, बराबर होना चाहिए, लेकिन इस तरह नहीं है। हम बीज डालते हैं, लेकिन हर बीज दरख्त नहीं बनता, कुछ बीज उसके मिट्टी में खराब हो जाता है। और इसी तरह जो दरख्त में खाने के लिए, जानवर खाने के लिए जो होता है लीफ, ये लीव हरन खाएगा, हरन से कस्तूरी मिस्क आएगा। और इसी तरह एक छोटा सा मकड़ी है, वो खाएगा, उससे हरीर बनाने के लिए एक चीज निकल आएगा। और इसी तरह गाय बकरी खाएगा, इससे उसका खराब चीज आएगा। इस तरह एक ही चीज में अल्लाह ने बहुत बहुत मादा पैदा करता है। इस तरह अल्लाह ने कुरान में बहुत जगहों में उसको जानने के लिए हमको दलील पेश कर दिया, लेकिन हम क्या करते हैं, कुरान को पढ़ने में, उसको समझने में हम वक्त नहीं निकालते हैं, इसलिए हम बंद करके अल्लाह है इस तरह हम मान लिया, लेकिन ये भी सही है, लेकिन अल्लाह इस तरह नहीं बताया। आप वैसे बंद, आंख बंद करके ईमान ले लाने के लिए अल्लाह बताया नहीं। अल्लाह बताया आप इल्म के साथ, अक्ल के साथ मुझे पहचानो, फिर आपके दिल में मेरा अहकाम को करने में, मैं जो हराम किया उसको रोकने में आपका दिल रग़बत के साथ, रहबत के साथ आपका दिल जगह दे देगा।
हम वैसे ईमान नहीं लाना चाहिए। उसका ये जो मौजू है ये बहुत बड़ा है इंशाअल्लाह, और आजकल टाइम भी बहुत कम है, इसलिए पार्ट 2 इंशाअल्लाह अगले हफ्ता में इंशाअल्लाह अल्लाह के बारे में जो अल्लाह ने कुरान में दलील के साथ, अकल के साथ, इल्म के साथ ईमान लाने के लिए जो कुछ दलील पेश किया, हम उसको जान लेंगे इंशाअल्लाह। अल्लाह सुब्हानहू व तआला जो मैं बात किया उसको थोड़ा समझने के लिए अल्लाह सुब्हानहू हम सबको तौफीक अता फरमा।